மாலை கருக்களில் சோலை கருகில் நெஞ்சுக்குள்ளே இங்க விநாயகர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னா விநாயகரை காணோம். விநாயகனே விவினையில் வேறிருக்க வல்லாய் டாடா டாட்டாய். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. இதை காலையில போடுங்க ஐயான்னா பொழுதோட போடுறாங்க. பொழுதோட போட வேண்டியதை காலையில போடுறாங்க. இப்போ ஏதாவது மட்டன் சிக்கன் வறுத்து வச்சு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுங்க. ஷேரிங் சரியில்லைங்க. அது நம்ம வைக்க வைக்க அப்பப்போ போயிட்டே இருக்கிறனால அது அவ்வளோவா சரியில்லை. இது கொஞ்சம் பெஸ்ட்டு. இது நம்ம அப்போ மாற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு எது வேணுமோ அதை கொடுத்தா மட்டும்தான் வரும். இதுதான் பெஸ்ட்டு. லைக் போடுங்க. என்னங்க இப்படி பண்ணுறீங்க? கோவிச்சுக்கிடாதீங்க. அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. ஒரு கமெண்ட்டிங் கூட போடும். என்ன ஆகி போயிருக்கு இப்போ?
இது என்ன மிஷின் சொல்லுங்க. இதில் நீங்கள் பார்க்குறதுல வச்சு இப்போ என்ன மிஷின்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். தெரிஞ்சவங்க சொல்லுங்க, தெரியாதவங்க கேளுங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கிற சான்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் தெரியுமானா தெரியாதுமே இருக்கும். கண்டிப்பாக பெரும்பகுதி தெரிஞ்சிருக்கிற சான்ஸ் இருக்குது, தெரியாதவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. நான் தான் கேட்குறேன், இது என்ன மிஷின் சொல்லுங்க பார்ப்போம். தெரிஞ்சா சொல்லுங்க. எவ்வளோ நேரம் எடுத்துக்குவீங்க இதை சொல்றதுக்கு? ஒரு நிமிஷம் விட்டுட்டு நானே சொல்லிட்டுவா? இது உணவு சம்மந்தப்பட்ட பொருளை இது கொடுக்குதான்னா நம்ம கொடுத்தோம்னா அது தனியாக பிரிச்சு. இது என்ன கீழே கூட கிடக்குது இந்த சைடில், அது தெரியுது. மேலேருந்து கொட்டுது, அதை பார்த்தா கண்டுபிடிக்க முடியுமா என்னன்னு தெரியல. நெல் அரவை எந்திரம். விட்டு விட்டு கேட்குது. சரி, டவர் கொஞ்சம் அப்படியே பிரச்சனை பண்ணும் போல இருக்கு. பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது. 5G தான் காட்டுது. இதுக்கு மேலே நான் என்ன செய்யட்டும்? கெயின் இருக்கிற இடத்துல தான் வந்து.